Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடியில் பல்வேறு இடங்களில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் அவர்கள் மக்களிடம் வாக்கு சேகரித்தார்.
இந்த பிரச்சாரம் துவங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக, அம்மாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளராக தம்பி சேவியர் தாஸ் அவர்கள் உங்கள் மத்தியிலே இருகரம் கூப்பி வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நடைபெற இருப்பது நாடாளுமன்ற தேர்தல். இது ஏதோ உள்ளாட்சி மன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ நடைபெறுகின்ற தேர்தல் அல்ல. நாடாளுமன்ற தேர்தல் என்றால் நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்படக்கூடியவை, நாடாளுமன்றத்திலே கேட்டு பெறக்கூடியவை எவை எவை என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டிய தேர்தல்.
வருகின்றிருக்கும் கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாசத்துக்குரிய அப்பா பாஸ்கர் அவர்களே, சிவகங்கை மாவட்ட கழக செயலாளரும் அன்புக்குரிய அண்ணன் செந்தில்நாதன் அவர்களே, மற்றும் இந்த நகரப்புறத்தின் அன்புக்குரிய அண்ணன் நகர செயலாளர் அண்ணன் மெய்யப்பன் அவர்களே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.